வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. முன்ஜாமீன் கோரிய ஃபெலிக்ஸ் ஜெரால்டு எங்கேயா? ஃபெலிக்ஸ் ஜெரால்டு காணோம். ஆமாங்க, சவுக்கு சங்கரை விட்டுவிட்டு எல்லா பயலும் தெரிச்சிட்டானுங்க சிட்டுக்குருவி மாதிரி. என்ன பண்றது அப்படின்னு தவிக்கிறார் நமது சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அவர் திமுகவுக்கு ரொம்ப ஆதரவாக பேசுகிறாரா, நடுநிலையாக பேசுகிறார் போல இருக்கு மனுஷன் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கிற சமயத்தில் அப்படியே ஒரு யூட்டோனை போட்டு காசு யார் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சார்பாக பேசக்கூடியவராக மாறினார். அடுத்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் அவருக்கு காசு கொடுக்கலையோ அவங்களெல்லாம் வச்சு செய்ய ஆரம்பித்தார். இதில் முதல் லிஸ்ட்டில் இருக்கிறவர் நம்ம சீமாஞ்சி. சீமாஞ்சியை விட்டு கண்ணா பின்னான்னு பேசி அவருக்கு ஓட்டுன்றது இவரால் ஒரு பர்சன்டேஜ் குறையிற அளவுக்கு ஆணுச்சு. ஆனால் இவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த உடனே மொதல் ஆளாக போய் நின்னவர் யாருன்னா அந்த சீமாஞ்சி. ஸோ இந்த சீமாஞ்சி ஒரு பக்கம் இருக்க, திமுக மூலமாக ஏதாவது ஒரு காசு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தாப்புல. ஆனால் அவனுங்க கண்டுக்கவே இல்லை. சரி, இந்த பக்கம் ADMK ஏதோ கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு, அதனால இபிஎஸ் அந்த அளவுக்கு அவர் பேசவே மாட்டார், நான் ADMK காரன் தான்டா அப்படின்னு இப்போ ரீசெண்டாக பேச ஆரம்பிச்சார். மேலும் பார்த்தீங்கன்னா முதல்வர் மனைவி, முதல்வரோட பையன், முதல்வரோட பேரன், இப்படி எல்லாரையுமே வச்சு செஞ்ச சவுக்கு சங்கர் பொறுமையா நிதானமா பார்த்துட்டு இருந்திருக்காங்க, எப்படா பயபுள்ள மாட்டோம் அப்படின்ட்டு. கரெக்டா வந்து போலீஸ் உயர் அதிகாரிகள், பெண் போலீஸ் இவங்களெல்லாம் பத்தி அவதூறா பேசின உடனே கப்புன்னு வச்சு பிடிச்சுட்டானுங்க. எலிப்பொறி வச்சு பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அமைக்கி போட்டா சாதாரண கேஸ் எல்லாம் இல்லைங்க. இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச சரக்கு சங்கர் கிட்டத்தட்ட இப்ப கஞ்சா சங்கரா மாறினது. ஏன்னா இந்த சங்கர்னாலே ஒரு பயங்கரமான பிரம்மாண்டம் இருக்கும் போல இருக்குங்க. படத்துல பார்த்தாலும் நம்ம டைரக்டர் சங்கர், இதுக்கு முன்னாடி நம்ம 80ல பார்க்கும்போது நம்ம ஆட்டோ சங்கர், இப்போ நம்ம பார்க்கறது சவுக்கு சங்கர். இவங்க எல்லாருமே வந்து இந்த சங்கர்ன்ற பேரு என்னமோ தெரியல, தமிழ்நாட்டுக்கு விட்ட குறை தொட்ட குறைய சரி எல்லாத்துலேயும் ஒரு பிரம்மாண்டம். நம்மாலே யூடியூப் பிரம்மாண்டம், அவரு ஆட்டோ, இன்னொருத்தவர் சினிமால இருக்காரு. ஆக மொத்தம் சங்கர்ன்ற பேரு வேற லெவல். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிஐடி சங்கர், நம்ம ஜெய்சங்கர், அந்த மாதிரி நம்மளாலே ஒரு பெரிய சிஐடி நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல. இவர் ஒரு விசில் ப்ளோவர் அப்படின்ற மாதிரி தனக்குத்தானே ஏதோ ஒரு ஆயிடுச்சு போல இருக்கு. அந்த பில்டப்லேயே உள்ள வந்து கண்ணா பின்னான்னு யூடியூப்ல பேசி மக்களை கவர்ற மாதிரி பேசி தான் ரொம்ப நேர்மையானவர் உயர்ந்தவன் அப்படின்ற மாதிரி பேசக்கூடிய சவுக்கு சங்கருக்கு இந்த கதியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாலுமே பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் சவுக்கு சங்கரை பற்றி பல கோணங்கள்ல புட்டு புட்டு வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவருக்கு 3 மனைவிகளாம். மூணாவது மனைவிக்கு 3 கோடிக்கு வீடு. முதல் மனைவி பார்த்தீங்கன்னா அவங்களே டிஃபமேஷன் கேஸ் கொடுத்துருக்காங்க இந்த ஆள் மேலே. சரி, இதெல்லாம் பர்சனலை பற்றி பேசக்கூடாது. ஏன்னா இவரும் வந்து சொல்லுவார், உதயநிதி பற்றிலாம் நான் பேசணும்னா உங்கள் பர்சனலாக அது பர்சனல் தான்ப்பா, ஆனால் நீ அடுத்தவன் பர்சனலில் நீ பேசும்போது நான் உன் பர்சனலாக பேசக்கூடாதா அப்படித்தான் நான் சொல்லுவோம். ரைட்டு. இது என்னன்னா சவுக்கு சங்கர் வெளியே வருவாரா, 2025 வருவாரா இல்லை 2026? என்னையா நீனும் ஒரு வருஷம் போட்ட அப்படின்னு. ஆமாங்க, கேஸ் அப்படி இருக்குது, 50 கேஸ் கிட்டத்தட்ட இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா தொடப்பக்கட்டையெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னு உள்ள போய் பார்ப்போம்.
ஆம் நண்பர்களே, போலீசார் கடந்த 4ஆம் தேதியை பொறி வச்சு குதுக்குற மாதிரி நம்மால பழனியில செட்டிப்பட்டியில வச்சு சவுக்கு சங்கரை அலைக்கா கப்புன்னு தூக்கிட்டாங்க. தூக்குன உடனே பார்த்தீங்கன்னா அவர் கையில் வந்து ஏதோ ஒரு அரை கிலோவோ கால் கிலோவோ கஞ்சா இருந்திருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் வச்சுருந்தா காவலாளர்கள் சொல்கிறாங்க. இதை கேட்கும் பொழுது சவுக்கு சங்கரை டோட்டலாக ஜோலியை முடிக்கிறதே முடிவு பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் இருந்தாலும் அவங்க லாயர் என்ன சொல்கிறாரு, மேலும் இவர் என்னென்னலாம் சிறைக்கு சித்திரவதை அனுபவிச்சார். ஆமாங்க, தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளிக்கிறாரு நம்ம இவர். சும்மா இருக்கலாம் இல்லைங்க, கண்ணா வினான்னு பேசியிருக்காப்லங்க. போலீஸ் உயர் அதிகாரி மற்றும் பெண் போலீஸு இவங்களை பற்றிலாம் இவர் என்னென்னமோ பேசியிருக்காரு. ஆனால் நம்மளை பற்றி கரெக்டு உங்களுக்கு தெரியுமா? இவருக்கு 3 ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாரு. அதில் 3வது ஒய்ஃபுக்கு 3 கோடியா? அப்போ 1வது ஒய்ஃபு 2வது ஒய்ஃபு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முதல் ஒய்ஃபு அவங்க வந்து சன் டிவியில் செய்தியாளராக இருந்து அவங்க ஒரு டிஃபமேஷன் கேஸு இவர் மேலே போட்டிருக்காங்க. ஆக மொத்தம் சவுக்கு சங்கர் சரக்கு சங்கராகத்தான் முன்னாடி அறிமுகப்படுத்தப்பட்டார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதி கேஸு, அந்த கேஸை பற்றி நம்மளுடைய யூடியூப் சேனலில் அதை சம்மந்தப்பட்ட ஒருவரோடு நம்ம ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் கிட்டத்தட்ட அந்த ஒரு காணொலியும் போயிருக்கோம். அதையும் நீங்கள் பாருங்கள், தெரியும். திலீப் மகேந்திரன் வந்து இவர் என்னென்ன பண்ணார், இப்போ இது தொடர்பாக இவரை கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ண உடனே இப்போ அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறப்ப ஏகப்பட்ட விஷயம் நடக்குங்க. ஏன்னா அவர் மட்டுமா டிராவல் பண்ணுறாரு? சவுக்கு சங்கர் மட்டும் கிடையாது, கூட போலீஸ்காரங்கெல்லாம் இருக்காங்களா இல்லையா? போலீஸ்காரங்க இருக்காங்க. இந்த போலீஸ்காரங்கெல்லாம் அவங்களுக்கு ஏதாவது அடிபட்டுச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை குட்டி கிடையாது. ஏதோ சவுக்கு சங்கரை மட்டும் டார்கெட் பண்ணி சவுக்கு சங்கரை காலி பண்ணணும்னு நினைச்சிட்டாங்க. லாரி வந்து மோதிடுச்சு, இது மோதிடுச்சு, சவுக்கு சங்கருக்கு அடிபட்டுடுச்சு, இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணிட்டாங்கன்னா அப்போ டிரைவருக்கு ஏதாவது ஆச்சான்னா அவங்களுக்கு அடிபட்டுருக்கு. இப்போ இது மூலமாக என்னன்னா, சவுக்கு சங்கர் வாயில மட்டும் சனி கிடையாதுங்க, டோட்டலாக எல்லாமே சனி 7.5 ஓடிக்கிட்டு இருக்குது சவுக்கு சங்கருக்கு. ஏன்னா சவுக்கு சங்கரை கைது பண்ணது ஒரு பக்கம், இத்தனை வழக்குகள் ஒரு பக்கம், பெண் போலீஸ்கள்லாம் வந்து ஏகப்பட்ட பேர் தொடர்பு கட்டையெல்லாம் எடுத்து வந்து நின்றுட்டு ஒரு பக்கம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பைய பக்கத்தில் இல்லை, எல்லாம் எஸ்கேப்பு. ஒரு கட்சிக்காரங்க கூட சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக யாரும் பேசுறதுக்கு இல்லை. ஏன்னா எல்லாரையும் வச்சு செஞ்சிருக்காப்புல, ஏன்னா யாராவது காசு கொடுப்போம் வேணாம் அப்படின்றதுனால. மேலும் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் சரக்கு சங்கர் ஆயிட்டாப்புலன்னா அவர் யாரை பேசுகிறாப்புல என்ன பேசுகிறாப்புலன்னே சொல்ல முடியாதுங்க. அந்த மேலும் இதற்கிடையில் இந்த தேனியில் நடந்த கூத்து தாங்க. சவுக்கு சங்கரை கைது செய்து கூட்டு வராங்க, காரில் ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா என்ன ரிப்போர்ட்டர்ஸ்ட்டை கொடுக்குறாங்க அப்படின்னா கஞ்சா கேஸில் போட்டிருக்கோம் அப்படின்னு போட்டு கஞ்சா கேஸில் போட்ட. இப்போ நீதிமன்றத்தில் எத்தனை நாள் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காரு? 14 நாள். அந்த 14 நாள் நீதிமன்ற காவலில் வைக்கணும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நடுவுலையே ஆளை என்ன பண்ணிட்டாங்க, பைப்பு வச்சு அடிச்சுட்டாங்க, கையை உடச்சுட்டாங்க அப்படின்னு அவங்க லாயர் சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தால் அது கொஞ்சம் தவறு தான். இது எல்லாம் வந்து எது உண்மை எது பொய்யினே சொல்ல முடியாது. ஆனால் சவுக்கு சங்கர் பேசின பேச்சுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப லேட்டு. அதே சமயத்தில் இது வந்து கொடுத்த விதமும் வந்து கொஞ்சம் தப்பு அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. இது மற்றவங்க எப்படி நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் சவுக்கு சங்கர் கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நிலையில் சவுக்கு சங்கரின் நேர்காணலை அந்த ஒளிபரப்பிய தனியார் யூடியூப் சேனல் அதனுடைய நிர்வாகி யார்? நம்ம red pix ஃபெலிக்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு லைனு கூட அந்த ஆளுக்கு பேச தெரியாதுங்க. ஒரு லைனை பேச விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வள வள கொல கொலன்னு கோட்டர் அடிச்சுட்டு வந்து உட்காந்து பேசுவான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இவனுங்கெல்லாம் எப்பட்றா இதில் வேற என்டிடிவியில் நான் ஒர்க் பண்ணேன் அப்படின்னாப்புல, அதுதான் எனக்கு ரொம்ப புகீர்னு இருந்துச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு டாபிக் எடுத்து பேசுகிற விதமும் சரி, இவன் கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு வருஷம் முடிஞ்சிடும் போல இருக்கு, அந்த மாதிரி தான் அவன் பேசுவான். ஸோ எது எப்படியோ சவுக்கு சங்கரி ஃபெலிக்ஸு இது ரெண்டும் ஜோலி முடிஞ்சிச்சு அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சுது. இருந்தாலும் மற்ற யூடியூப் சேனலுக்கு ஒரு இது மூலமாக நமக்கு ஒரு செய்தி என்னன்னா கொஞ்சம் அடக்கி வாசிச்சுப்போம் அப்படின்னா. ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி ஆளுங்களை வந்து நம்ம வந்து அடக்கி வாசிக்கணும்னு தேவையில்லை, இவனெல்லாம் வச்சு செய்யலாம். அதனால எல்லா யூடியூபர்ஸும் போட்டு பொழந்து எடு. இப்போ சவுக்கு சங்கர் என்னென்ன கேஸில் போட்டிருக்காங்க? டிஃபமேஷன் கேஸில் போடுவாங்க, அப்புறம் கஞ்சா கேஸில் போட்டிருக்காங்க, அவதூறு கேஸு, இதுதான் வந்து டிஃபமேஷன். இப்படிலாம் போட்டு பல விதமான வழக்கில் உள்ள தூக்கி நொழிச்சதில் சவுக்கு சங்கர் வெளில வருவாளா என்னன்னு தெரியாது. அதுக்கு முன்கூட்டியே ஃபெலிக்ஸு முன்ஜாமீன் வாங்கிட்டாப்புல. ஏன்னா நீ நல்லவனா இருந்தா நீ எதுக்கு முன்ஜாமீன் வாங்கணும், தைரியமா இருக்க வேண்டியதுன்னு அப்படின்னு. ஏன்னா சவுக்கு சங்கரை உள்ளார வச்சு போலீஸ்காரனுக்கே போலீஸ் அடி கொடுத்தது தெரிஞ்சு போச்சு ஃபெலிக்ஸுக்கு. போலீஸ்காரனுக்கே போலீஸ் அடினா அப்போ நமக்கெல்லாம் என்ன அடி அப்படின்னு முன்ஜாமீனை வாங்கிட்டாரு. சரி, ஒரு வாரத்தில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இதுக்கு பதில் அளிக்கணும், இல்லைன்னா அப்படின்னு ஒரு சின்ன லைனோட காவல்துறை உத்தரவிட்டு விசாரணையை நீதிபதி தள்ளி வைத்துள்ளார். இதுதாங்க. சரி, எல்லாமே நடந்து முடிஞ்சது. இப்போ சவுக்கு சங்கர் அப்படி என்னதான் கையில் ஆதாரத்தோட பேசுறாருன்றது தான் எல்லாருடைய இதுவும். சகட்டு மேனிக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியுமா அப்படின்னா அது கூடாது. அதுக்கு தான் அவர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். சவுக்கு சங்கர் 2025 இல்லை